ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு யூஸ்ஃபுல்லான ஹானஸ்டான ஒரு ஹேர் பேக்கோட தான் இந்த வீடியோவில் வந்து வந்திருக்கேன். இப்போ இருக்க கேர்ள்ஸ்க்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதில் ஒரு மெயினான ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபால். முடி கொட்டுது முடி கொட்டுதுன்னு கவலைப்பட்டே பயங்கரமாக முடி கொட்டுது. அது என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் தலையை பிச்சுக்கிற அளவுக்கு இருப்பாங்க. அதே மாதிரி தான் நானும் இருக்கேன். நான் வந்து ரேண்டமாக இன்ஸ்டாகிராம் சர்ச் பண்ணுறப்போ ஸ்க்ரோல் பண்ணுறப்போ எனக்கு வந்து ஒரு வீடியோ வந்து கண்ணில் மாட்டுச்சு. ஸோ அது வந்து பார்க்க ரொம்ப சிம்பிளாகவும் இருந்துச்சு, ஈஸியான பொருட்கள் வச்சு பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ட்ரை பண்ணி தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். எப்போவுமே எனக்கு வந்து ஹேர் வாஷ் பண்ணும்போது அவ்வளோ முடி கொட்டும், கொத்து கொத்தா கொட்டும். இந்த ஹேர் ஃபால் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து செம்மையாக முடி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு கொட்டி கொட்டி எனக்கு வந்து ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா காலேஜ் டேஸ் ஸ்கூல் டேஸ்லலாம் எனக்கு செம்மையாக ஹேர் இருக்கும். நீங்களே பாருங்கள், நல்லா திக்காகவும் இருக்கும், லென்த்தாகவும் இருக்கும். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு அந்த மாதிரி இருக்கும், அதனால அந்த ஜீன் எனக்கும் வந்திருக்கும். மேரேஜ் வந்து எனக்கு இடம், இந்த தண்ணி, ஃபுட்டு, மேபி ஃபேமிலி விட்டு பிரிஞ்சிருக்கிறதுனால அந்த ஃபீலிங்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்னால எனக்கு செம்மையாக வெயிட் கெயினும் ஆச்சு. சம்திங் ஹெல்த் இஷ்யூஸ்னாலையும் வெயிட் கெயினும் ஆச்சு, ஹேர் ஃபாலும் ஆச்சு. என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல. அப்போ வந்து ப்ளஸ் நான் வேலைக்கும் போயிட்டு இருந்தேன். ஸோ அதையும் நான் மேனேஜ் பண்ணணும். நீங்களே பாருங்க இந்த பிக்சர். அப்போல்லாம் நான் வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தேன். செம்ம வெயிட் கெயின், செம்ம ஹேர் ஃபால். அப்போ இருந்த ஹேருக்கும் இப்போ இருக்க ஹேருக்கும் நீங்களே வித்தியாசத்தை பாருங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. So okay, back to the topic. அப்படி இருந்த ஒரு நிலமையில ரீசெண்டாக தான் அந்த ஹேர் பேக் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு ட்ரை பண்ணி பார்க்கும்போது எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை. ஃபர்ஸ்ட் யூஸ்லேயே ஏதாச்சும் தெரியுமா என்ன தெரியாது ஒன்றும் அப்படின்னு நினச்சி சும்மா தான் கிளிப்பிங்ஸ் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணேன். பட் அதுக்கப்புறமா வந்து எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் யூஸ்லேயே நான் ஹேர் வாஷ் பண்ணும்போது எனக்கு எனக்கு நம்பர் தான் என்னன்னு கூட தெரியல. எனக்கே அது வந்து வியூவர்ஸ்க்கும் வந்து வீடியோவை போடல. ஏன்னா நான் சும்மா தான் அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் எடுத்தேன். அப்புறமா தான் நான் இன்ட்ரோ கூட எடுத்திருக்க மாட்டேன், சும்மா அந்த இன்க்ரீடியன்ஸ் மட்டும் காமிச்சு எடுத்திருப்பேன். அது நல்லா இருக்கவே சரி ஓகே நம்ம இந்த வீடியோவை போட்டு நிறைய பேருக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஹேர் ஃபால்க்கான ஒரு ஹேர் பேக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுதான் என்னன்னு கூட தெரியல. ஃபர்ஸ்ட் யூஸ்லேயே வந்து நான் ஹேர் வாஷ் பண்ணும்போது எனக்கு ரொம்ப கம்மியாக தான் முடி கொட்டுச்சு. எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. ப்ளஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு, என்னடா இது. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நானே வந்து பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருப்பேன். ஏன்னா இந்த மாதிரி ஜுவல்ஸ் எல்லாம் நான் போட்டிருக்க மாட்டேன் இதுக்கு முன்னாடி எந்த வீடியோஸ்லையும். ஸோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். ஸோ எப்படி இருக்கு, எனக்கு சூட் ஆகுதா என்னன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சூட் ஆகுது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல க்ரீன் ஹார்ட் கமெண்ட் பண்ணிட்டு போங்க, நான் புரிஞ்சுக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ இந்த ஹேர் பேக்லேயே the main and first ingredient என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலோவேரா தான். ஃப்ரெஷ்ஷான ஆலோவேரா எடுத்துக்கோங்க. உங்களோட ஹேருக்கு உங்கள் லென்த்துக்கு எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு எடுத்துக்கிறேன். இதில் வந்து அந்த எல்லோயிஷாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம தண்ணியில் வச்சு அலசி எடுத்துடணும். நெக்ஸ்ட் வந்து விட்டமின் ஏ, சி, கேன்னு எல்லாமே அதிகமாக இருக்கிற வெண்டைக்காய் தான். அது வந்து ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து செம்பருத்தி இலை, பூ நம்ம வந்து ரெண்டுமே சேர்க்க போகிறோம். எந்த செம்பருத்தினாலும் ஓகே, அந்த வழுவழுப்பு வந்து எல்லா இலையிலுமே இருக்கும். ஸோ அதனால எந்த செம்பருத்தியோட இலைனாலும் ஓகே தான். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு இலை எடுத்துக்கிறேன். அண்ட் பூ வந்து ஒரு அஞ்சாறு எடுத்துக்கிறேன். ஸோ அவ்வளோதான் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே. எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் வந்து தோலோடவே போட்டுக்கிறேன், ஏன்னா கொதிக்க தானே வைக்க போகிறோம். அதனால அந்த மறக்காமல் அந்த ஆலோவேராவில் இருக்க எல்லோ கலரில் இருக்க அந்த பிசின் வந்து எடுத்துருங்க. ஸோ எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து இதுவே ஜாஸ்தி, எனக்கு நிறைய வந்துச்சு. ஸோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த சின்ன பர்னரில் லோ ஃப்ளேமில் வைங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இது வந்து அந்த லோ ஃப்ளேம்லேயே சூடாகி ஆலோவேரா வந்து இந்த அளவுக்கு கலர் மாதிரி கொதிச்சு வரணும். எனக்கு வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி மினிட்ஸ் எடுத்துக்கிச்சு இந்த ப்ராசஸ்க்கு. ஸோ இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிச்சாதான் அந்த ஆலோவேரா எல்லாமே அந்த ஜெல்லெல்லாம் நல்லா வெந்து அது எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகும் வாட்டரில். அதுக்கப்புறமா ஃபேன் காற்றுலையோ இல்லை ரூம் டெம்பரேச்சர்லேயோ வச்சு நல்லா அது சில் ஆக்கிட்டு இது வந்து நம்ம மசிக்கணும். நான் ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணது வந்து மத்து வச்சு நம்ம மசிச்சு விட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகலை. நம்ம சரியாக எனக்கு அந்த அதுக்கப்புறமா நம்ம கையே வச்சு பண்ணிக்கலாம், அப்போ தான் நிறைய ஜூஸஸ் நமக்கு கிடைக்கும்.
என்னோடய ஃபுல் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி நல்லா கையிலேயே மசிச்சு எடுத்துக்கிட்டேன். மசிச்சுட்டு ஒரு துணியில் நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா கண்டிஷ்னர் கன்சிஸ்டன்சியில் ஒரு ப்ராடக்ட் வந்து கிடைக்கும். இதை தான் வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். சீரியஸ்லி இதில் சேர்த்துருக்க எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே நான் சொல்ல வேண்டியதில்லை, நம்ம எல்லாருக்குமே தெரியும். காலங்காலமாக இது எல்லாத்தையுமே நம்ம இன்டேக்காகவும் எடுத்துக்கிறோம், நம்ம ஹேருக்கும் யூஸ் பண்ணுறோம், ஸ்கின்னுக்கும் யூஸ் பண்ணுறோம். ஸோ எல்லாமே நேச்சுரலான எந்த கெமிக்கலும் இல்லாத நல்ல ப்ராடக்ட்ஸ். ஸோ நீங்கள் தைரியமாக நம்பி யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து இது நல்ல கண்டிஷ்னர் மாதிரி வழுவழுன்னு இருக்கு பார்த்தியா, இதுதான் வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் எந்த ஹேர் பேக் போடுறதுனாலும் சிக்கு எடுத்துகிட்டு அப்ளை பண்ணுங்கள். நான் வந்து நல்லா வழிய வழிய வந்து நல்லா த தலையில் தடவிக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். காய்ஸ், ஃபைனலாக வந்து அப்ளை பண்ணியாச்சு. நம்ம அதை வீணாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஹேரில் கவுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தா கொஞ்ச நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் வழிஞ்சு முகத்துலலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. பட் பரவாயில்ல, ஆலோவேராலாம் இருக்குது தானே, நல்லது தான் ஃபேஸ்க்கு, எந்த இரிட்டேஷன் அந்த மாதிரி எதுவும் இல்லை, நல்லது தான். ஸோ அப்ளை பண்ணியாச்சு. நம்ம ஒரு ten to fifteen minutes or twenty minutes கழிச்சு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் வந்து ரிசல்ட் வந்து நான் எடுக்கல. ஏன்னா வந்து நான் ஊருக்கு போயிருந்தேன், அப்போ தான் இதை ட்ரை பண்ணி பார்த்தேன். அப்போ வந்து நான் போட்டதே வந்து ஒரு எனக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை. நான் பன்னு கொண்டு போட்டுட்டு இருந்தேன், டக்குன்னு இது பண்ணணும்னு தோணுச்சுன்னு பண்ணேன். சுத்தமாக ஐடியாவே இல்லை. நான் அது போட்டு கொஞ்சம் ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு நான் பார்க்குறப்பே மணி வந்து ஃபைவ் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு வரதுக்குள்ளேயே ஃபுல்லாக இருட்டிடுச்சு. ஸோ நைட் லைட்டில் காமிச்சா அந்த அளவுக்கு சரியாக ரிசல்ட்டும் தெரியாது. ஸோ அதனால நான் அதை எடுக்கல. So if you trust my words, நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அப்பதான் மற்றவங்களுக்கும் தெரியும் இது எந்த அளவுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட ஹேர் ஃபால் அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ பர்சன்டேஜ் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆச்சு கம்மியாக இருக்கும், நிச்சயமா கம்மியாக இருக்கும். அது நீங்க நோட்டீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ வீக்லி ஒன்ஸ் இதை ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் இருக்கும். ஏன்னா எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஸோ மறக்காம ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் ஆல்சோ நானும் தெரிஞ்சுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு மட்டும்தான் அப்படி இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஹோம் டூர் மாதிரி ஏதாச்சும் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஐடியா. ஏன்னா ஹோம் எல்லாம் ஓரளவுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதனால ஹோம் டூர் மாதிரி ட்ரை பண்ணலாமான்னு ஒரு ஐடியா. உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஹோம் டூர்னு கேளுங்க, நிச்சயமாக நான் போடுறேன். அண்ட் இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then, this is bye bye from Subhakrishnan. Bye.